தெலுங்கு நடிகர் நாக சைதன்யா சோபிதாவோட என்கேஜ்மெண்ட் இன்னைக்கு ரொம்ப கிராண்டாக ஹைதராபாத்தில் முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக வந்து நாக சைதன்யா வந்து நடிகை சமந்தா வந்து லவ் பண்ணி கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கல்யாணம் பண்ணிட்டாரு. அவங்களோட இந்த திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப நாள் நீடிக்கலை. ரெண்டு வருஷத்தில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சமந்தா அதுக்கப்புறம் பிரிஞ்சு கொஞ்சம் படங்கள் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த மயோசிஸ்னு ஒரு ஒரு வியாதி அவங்களுக்கு வந்தது. அதில் ரொம்பவே அவஸ்தைப்பட்டு அதுக்காக ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து இப்போ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக ரெக்கவர் ஆகிட்டு இருக்காங்க. இதற்கிடையே வந்து நாக சைதன்யா வந்து அவங்கள விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் படங்களை நடிச்சிட்டு இருந்தார். அப்போ தான் வந்து நடிகை சோபிதா துலிபாலாவோட ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டிருக்கு. அந்த ரிலேஷன்ஷிப் வந்து காதலாக மாறுனுச்சு. இவங்க ரெண்டு பேரும் பல இடங்களுக்கு ஒன்றா சேர்ந்து போயிருக்காங்க. பல இடங்களுக்கு ட்ரெக்கிங் போயிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்தப்போ கூட ரெண்டு பேருமே அதை மறுத்துட்டாங்க, எதுவுமே சொல்லிக்கல. இருந்தாலும் வந்து அப்புறம் பொன்னியின் செல்வன் படத்தில் நடித்த சோபிதா வந்து அதுக்கப்புறம் ரொம்ப வெளியில் தெரிய ஆரம்பிச்சாங்க. இந்த ரெண்டு பேருக்குள்ள காதல் இருக்குது அப்படின்லாம் மீடியாக்கள்லாம் பேசப்பட்டாலும் அவங்க அதை அதிகாரப்பூர்வமாக எதுவுமே சொல்லலை. இந்த சூழ்நிலை நேற்றைய தினம் வந்து ஒரு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது ரெண்டு பேருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வந்து சோசியல் மீடியாவில் பரவ ஆரம்பிச்சது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக இன்னைக்கு மார்னிங் வந்து ஹைதராபாத்தில் நடிகர் நாகார்ஜுனனோட வீட்டில் இந்த என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. இந்த என்கேஜ்மெண்ட்ல வந்து ரெண்டு குடும்பத்தை சேர்ந்த முக்கியமான உறவினர் மட்டும் தான் கலந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மோதிரம் மாற்றி அவங்களுடைய திருமணத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நடிகர் நா நாகார்ஜுனாவே தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுட்டு அதோட ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ சோபிதா அண்டு நாக சைத்தன்யாவோட நிற்கிற மாதிரியான ஃபோட்டோவையும் பதிவு பண்ணியிருக்காரு. அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த நிச்சயதார்த்த மோதிரம் மாற்றி தங்களுடைய அடுத்த திருமண வாழ்க்கையை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது விரைவில் அவங்களோட திருமணம் எப்போ என்னங்கிற டேட் அறிவிக்கப்படும். ஸோ நீண்ட காலமாக போஞ்சிட்டு இருந்தது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகை சமந்தா அவங்க வந்து இப்போ அடுத்தது வந்து வருண் தவான் கூட ரொம்ப க்ளோஸாக பழகிறதா ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சித்தாடல்கள் அப்படிங்கிற ஒரு வெப்சீரிஸ் நடிச்சிருந்தாங்க. அதோட பார்ட் டூ எபிசோட்ஸ்லாம் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற அந்த ஷார்ட்ஸ்லாம் இருக்கும் படத்தில். ஸோ அதனால வந்து அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறதா சொல்லப்பட்டாலும் இதே போல தான் அவங்களும் இது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் சமந்தாவோட லைஃப் வந்து ரொம்பவே ஒரு கரடுமுரடா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைஞ்சதுதான். Telugu director cum producer Karan Johar வந்து காஃபி வித் கரண் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காரு. அந்த நிகழ்ச்சியில வந்து சமந்தா இப்போ ரீசெண்டாக கலந்துட்டாங்க. அதில் வந்து சில விஷயங்களை ஓப்பனாக பேசியிருக்காங்க. தன்னோட வாழ்க்கையில் இருக்கிற வழிகள்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட படிப்புக்காக சமந்தாவோட அப்பா வாங்கின கடனை அடைக்க முடியாமல் அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து குடும்பத்தை இவங்க தான் தாங்கணுங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால தான் இவங்க நடிப்புக்கே தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. ஸோ பல்லாவரத்தில் பாட்டி வீட்டில் வளர்ந்த காலங்களில் நான் என்றைக்கும் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி நம்ம சினிமாவில் ஒரு லீடிங் பிஆர் ஒருத்தர் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னார். ஆக்சுவலாக சமந்தாவோட முதல் படம் பானகாத்தாடி எல்லாரும் ரிலீஸ் ஆனதை பற்றி சொல்லுவோம். ஆனால் அவங்க முதல்ல நடித்த படம் வந்து முப்பொழுதும் உன் கற்பனைகள், அந்த படத்தை தான் கமிட் ஆயிருந்தாங்களாம். பல்லாவரத்துலேருந்து நம்ம சாலக்கிராமம் அண்டு வடபழனி ஸ்டுடியோவுக்கு வரத்துக்கு ஒரு நூற்றம்பது ரூபா ஆட்டோவுக்கு ஆகும். அவங்க வர்றப்ப கரெக்டாக நூற்றம்பது ரூபா தான் கொடுப்பாங்களாம். இரநூறுவா கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்களாம். நூற்றம்பது தானே ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நடிச்சுட்டு திருப்பியும் போகிறப்ப நூற்றம்பது ரூபா. ஸோ முந்நூறுரூவா தான் ஒரு நாளைக்கு கொடுப்பாங்க ஆட்டோ கன்வென்ஸு. வந்து நடிச்சுட்டு போவாங்க போல இருக்கு. அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நூற்றம்பது ரூபாய்க்காக அங்கேருந்து அவ்வளோ தூரம் வந்து நடித்து தன்னுடைய திறமையினாலையும் அழகுனாலையும் இன்னைக்கு முப்பொழுதும் உன் கற்பனைகள் படம் முதல்ல ரிலீஸ் ஆகாட்டினாலும் அடுத்து உடனே கமிட்டான பானகாத்தாடி அதர்வாவோட அந்த படம் ரிலீஸ் ஆகி அவங்களுக்கு ஒரு பெரிய பேரை வாங்கி கொடுத்தது, ஒரு ஓப்பனிங் கிடைச்சிது. அப்புறம் மாஸ்கோவின் காதலி அது அவங்களுக்கு வேற ஒரு பரிமாணத்தை கொடுத்தது. அப்புறம் தொடர்ந்து பெரிய பெரிய படங்கள் நடித்து நம்பர் ஒன் நடிகையாக மாறினாங்க தமிழில். அப்படியே தெலுங்குலேயும் போனாங்க. அந்த பழக்கத்தின் அடிப்படையில் தான் நடிகர் நாகார்ஜுன வீட்டு மருமகளாக மாறினாங்க நாக சைதன்யாவை திருமணம் பண்ணிக்கிட்டு. இதை விட அப்புறம் உடைய கன்னடம், தெலுங்கு முடிச்சு கன்னடம் முடிச்சு அப்புறம் ஹிந்தி வரைக்கும் போனாங்க. ஸோ ஹிந்திலேயும் இன்னைக்கு நம்பர் ஒன் நடிகையாக வளம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா முழுவதும் உள்ள எல்லா மொழிகளிலையும் சமந்தாவை தெரியாதவங்களே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு முன்னணி நடிகையாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு சோகமான விஷயங்கள் இருந்திருக்கு. அதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெண்ணாக இன்னைக்கு அதை எதிர்த்து நின்று போராடிட்டு இருக்காங்க. தனக்கு ஏற்பட்டிருக்க ஒரு பெரிய பிரச்சனையிலையும் மீண்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்காகவே சமந்தாவோட அந்த வில் பவரை பாராட்டணும். ஸோ அப்படிப்பட்ட சமந்தா நம்ம பல்லாவரம் தமிழ் பொண்ணு அப்படிங்கிறத ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம். அதை தாண்டி வந்து அவங்களுக்கு அடுத்த ஒரு பர்சனல் லைஃப் நல்ல விதமாக அமையணும் அப்படிங்கிறதான் அவங்க ஃபேமிலி மட்டுமல்ல, சமந்தாவை நேசிக்கக்கூடிய எல்லா ரசிகர்கள் விரும்புகிற ஒரு லைஃபு அது விரைவில் அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நன்றி.